அன்பான பக்தர்களே, இன்று அமாவாசையும் மகாலய அமாவாசையும் என்பதை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். அவ்வாறு முன்னோர்களை பற்றி நாம் பேசுவதற்கு முன்னால் அவர்களுக்கென்று ஒரு மந்திரம் உள்ளது. அந்த மந்திரமானது தைத்திரிய உபநிஷத்திலிருந்து கூறப்படுகின்றது. மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ என்று ஆதி காலத்திலேயே அவர்களை பற்றி மந்திரங்கள் வாழ்த்திய வண்ணம் இருக்கின்றன. அதே போன்று அதிதி தேவோ பவ, நமக்கு வீட்டிற்கு விருந்தாளிகள் வருகின்றார்கள் அல்லவா, அவர்களையும் வணங்க வேண்டும், முன்னோர்களையும் நாம் வழிபட வேண்டும். அவ்வாறு அமாவாசை தினத்தில் நாம் முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் நமக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அப்படி என்றால் அமாவாசை என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, அம் என்றால் சந்திரன், மா என்றால் சூரியன், வாசை என்றால் வரிசை. அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வருகின்ற சமயத்தில் பிரகாசமான உள்ள சந்திரன் இருள் நிறைந்த சந்திரனாக மாறிவிடுகின்றார். அந்த இருள் நிறைந்த சந்திரன் வருவதற்கு காரணத்தினால் அன்று அமாவாசையாக இருக்கின்றது. இத்தகைய அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் உலகத்திலும் சரி உடலிலும் சரி பல மாற்றங்கள் ஏற்படுவது வழக்கம். உதாரணமாக கிராமங்கள் சொல்வார்கள், ஒரு வயதானவர் சீரியஸாக இருந்தால் இந்த வர அமாவாசை வரைக்கும் பார்க்கலாம் என்று சொல்வார்கள். இதற்கு காரணம் பல மாற்றங்களை உண்டாக்கக்கூடியதான் இந்த பௌர்ணமி அமாவாசை. அதே போன்று அமாவாசையில் எந்த நல்ல காரியங்கள் செய்தாலும் தர்ம புண்ணியங்கள் செய்தாலும் அவை அடுத்து வரக்கூடிய 15 நாளைக்கு வளர்ந்து கொண்டே போகும். காரணம் என்னவென்றால், சந்திரன் அமாவாசை தினத்திலிருந்து அந்த ஒளியானது வளர்ந்து கொண்டே போகின்றது. அடுத்த 15வது நாள் பௌர்ணமியாக வளர்ந்து நமக்கெல்லாம் முழு சந்திரனாக காட்சியளிக்கின்றார். இதனால்தான் அமாவாசை தினத்தன்று எல்லோரும் நிறைய தானம் தர்மங்கள் செய்யுங்கள். அதன் மூலமாக புண்ணியங்கள் வளர்ந்து கொண்டே போகும். இதனால்தான் சாதுக்கள், மகான்கள், யோகிகள் இந்த அமாவாசை பௌர்ணமி தினத்தன்று மிக அதிகமாக நாம ஜபம், தியானம், தவம் இருந்து அவர்கள் பெரும் புண்ணியத்தை அடைந்து அதன் மூலமாக அவர்கள் சக்தியை அடைந்த வண்ணம் இருக்கின்றனர். அதாவது அமாவாசை தினத்தில் இந்த தவத்தில் ஜபம் தியானம் செய்யும் பொழுது ஒரு அபரிமிதமான சக்தியானது நமக்கு உடம்புக்குள் வருகின்றது. அந்த உடம்பானது பேசும் பொழுது சக்தி வாய்ந்த வார்த்தை வருகின்றது. இதை நிரூபணம் செய்வதற்காக ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்துள்ளது. அதாவது திருக்கடையூர் என்ற ஒரு தெய்வீக ஸ்தலத்தில் அபிராமி பட்டர் என்பவர் அவர் பகவதி அம்மனுக்கு முன்னாடி தியானம் செய்து கொண்டிருக்கின்றார். அன்று அமாவாசை தியானம் செய்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் தன்னை மறந்து அவர் நாம ஜபத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த பகுதியை ஆண்ட மன்னன் சராபுன்ற மன்னன் வருகின்றான். வந்து தியானத்தில் இருக்கின்ற அந்த அபிராமி பட்டரை பார்த்து கேட்கின்றார், இன்று என்ன நாள்? அவர் சொல்கின்றார், இன்று பௌர்ணமி. அப்படின்னு அரசனுக்கு கோபம். காரணம், அமாவாசை யாருனால் பௌர்ணமி என்று சொல்வார்களா? இரண்டாவது, அரசனுக்கு மரியாதை கொடுக்காத காரணத்தினால் அபிராமி பட்டரை பார்த்து அரசன் சொல்கின்றார், இன்று இரவு பௌர்ணமி வரவில்லை என்றால் இவனுக்கு மரண தண்டனை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு போகிறார். அவ்வாறு இருக்கின்ற அந்த சமயத்தில் அபிராமி பட்டர் அமாவாசை பௌர்ணமி என்று சொல்லிவிடுகின்றார். அந்த பகவதி முன்னால் அவர் தியானம் இருந்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு அரசன் போன பின்னால் பூஜாரி வருகின்றார். அரசன் வந்தார், உன்னிடம் கேள்வி கேட்டார், இந்த மாதிரி மாற்றி சொல்லிவிட்டார். உடனே திரும்பவும் கண்ணீர் மல்க பகவதியிடம் வேண்டிக் கொள்கின்றார். அந்த பகவதியானவர் பக்தனுடைய வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த அமாவாசை பௌர்ணமியாக ஆக்கி காட்டியதாக புராணங்கள் இன்று கூறுகின்றன. அப்படி என்றால் எதற்காக அமாவாசையின் போது இறந்த முன்னோர்களை வழிபடுகின்றோம்? அன்பார்ந்த பக்தர்களே, நம்முடைய உடல் அவர்களால் கொடுக்கப்பட்டது. இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் அவருடைய ஆசீர்வாதம் அவசியம். அதே ஒன்று முன்னோர்கள் கட்டப்பட்ட வீட்டில் நாம் குடியிருக்கின்றோம்.
அந்த வீட்டில் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேண்டும். இதன் காரணமாகத்தான் முன்னோர் வழிபாடு என்று அமாவாசை தினத்திலிருந்து பித்ரு தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி என்றால் எதற்காக அமாவாசை தினத்தில் நாம் முன்னோர்களை வழிபடுகிறோம்? மற்ற நேரத்தில் நாம் வழிபாடு செய்யப்படாத, பித்ரு தர்ப்பணம் செய்யப்படாத என்ற சந்தேகம் சில பக்தர்களுக்கு எழுவது வழக்கம். அன்பான பக்தர்களே, நம்முடைய முன்னோர்கள் ஆவி ரூபத்தில் ஆகாயத்தில் அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் அந்த ஆகாயத்தில் உள்ள காற்றானது சந்திரன் மேல் பட்டு குளிர்ந்த காற்றாக மாறி அவை செல்கின்ற சமயத்தில் இந்த காற்றில் உள்ள ஈரப்பதத்தை ஆவியானது சாப்பிட்டு விட்டு தாகத்தை தணித்துக் கொள்கின்றது. அந்த அவ்வாறு தாகத்தை தணித்து தணித்து ஆவியானது மேலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அமாவாசை தினத்தன்று சந்திரன் வருவதில்லை. ஆவிகள் தன்னுடைய தாகத்தை தணிப்பதற்காக அவருடைய உறவினர் வீட்டை நாடியோ, சொந்தக்காரர் வீட்டை நாடியோ, பேரன் பிள்ளை வீட்டை நாடியோ அந்த ஆவியானது அமாவாசை தினத்தன்று தாகத்தை தணிப்பதற்காக வீட்டை தேடி வருவதாக புராணங்கள் கூறுகின்றன. அதனால்தான் பக்தர்களே, அமாவாசை தினத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்யும் பொழுது நாம் பச்சரிசி, சிறிது நீர், எள்ளு இவைகளெல்லாம் நாம் படைக்கின்ற முன்னோர்களுக்கு. அமாவாசையில் ஆவிகளுக்கு தாகம் இருக்கும். ஏனென்றால் சந்திரன் வரவில்லை. மற்ற நேரம் சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால் சந்திரனிலிருந்து வரக்கூடிய காற்றிலுள்ள ஈரப்பதத்தை அறிந்து ஆவிகள் ஆனந்தமாக அங்கே இருக்கின்றன. இவ்வாறு அந்த ஆவிகள் தாகத்தை தணிப்பதற்காக நம்ம வீட்டை தேடி அமாவாசை தினத்தில் வருகின்ற சமயத்தில் நாம் அவர்களை நோக்கி வழிபாடு செய்து அவர்களுக்கு நீரை கொடுக்கின்றோம். பச்சரிசி கொடுக்கும் பொழுது அதை சாப்பிட்டு அவர்கள் பசியாறுகின்றன. அதே சமயத்தில் நாம் எள்ளு கொடுக்கின்றோம். அன்பார்ந்த பக்தர்கள், எள்ளு என்பது மகாலட்சுமியுடைய அம்சம். காரணம் என்னவென்றால், ஒரு முறை ஒரு அசுரன் மகாலட்சுமியை துரத்தி வருகின்றான். மகாலட்சுமியானவர் எள்ளு செடிக்குள் போய் ஒளிந்து கொள்கின்றார். ஒளிந்து சமயத்தில் விஷ்ணுவானவர் அவர் தேடி கண்டுபிடித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இதனால் எள்ளானது மகாலட்சுமியுடைய அம்சம்.
யாரெல்லாம் பித்திருத்தர்ப்பணம் செய்கின்றார்களோ அவர்களை அந்த முன்னோர்கள் ஆசீர்வதிக்கின்றனர். அதன் மூலமாக அவர்களுக்கு செல்வ வளம் பெருகிக் கொண்டே வருகின்றது. இவ்வாறு நம்முடைய பித்திருத்தர்ப்பண பிரார்த்தனை நிறைவேற வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? சில பக்தர்கள் அமாவாசை தோறும் வழிபடுகின்றோம், மற்ற நேரங்களும் வழிபடுகின்றோம், ஆனால் பலன் மட்டும் கிடைக்கவில்லையே என்று சில பக்தர்கள் ஆதங்கப்படுகின்றனர். அன்பார்ந்த பக்தர்களே, பித்திருத்தர்ப்பணம் முன்னோர் வழிபாடு நமக்கு பலன் தர வேண்டும் என்றால் தினசரி வாழ்க்கையில் மாதா பிதா குரு தெய்வம் பெரியோர்கள் இவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும், சந்தோஷமடை செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இவர்களும் முன்னோர்களை நோக்கி பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த முன்னோர்கள் இவர்களுடைய பிரார்த்தனைக்கு இறங்கி நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் முன்னோர்கள் செய்வார்கள். அதனால் முன்னோர்கள் வழிபாட்டில் தானம் தர்மம் முக்கியத்துவம் பெறுகின்றன. அதே சமயத்தில் நீங்கள் மாதா பிதா குரு தேவ அந்த தெய்வத்தினுடைய சேவை, அதன் மூலம் அவருடைய பிரார்த்தனை, இதுதான் உங்களுடைய பலனை சீக்கிரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதே ஒன்று இந்த முன்னோட வழிபாடு நமக்கு அவசியமா? ஏற்கனவே உங்களிடம் சொல்லியுள்ளேன். அவர்கள் கட்டிய வீட்டில் நாம் குடியிருக்கின்றோம், அவர்கள் கொடுத்த வயலை நாம் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றோம், அவர்கள் நட்ட மரத்தில் மாமரங்களை நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம், அவர்கள் வெட்டிய கிணற்றில் நீரை நாம் அருந்து கொண்டிருக்கின்றோம். இவையெல்லாம் தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். இது நிறுவனம் ஆக வேண்டும் என்றால் கடோபனிஷத்தில் ஒரு நிகழ்வானது இருக்கின்றது. கடோபனிஷத்தில் நசிகேதன் என்ற ஒரு வரலாறு உள்ளது. இந்த நசிகேதன் தவ வலிமை உடையவன். அப்பாவுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும், அவர் சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதற்காக யம தர்மனிடம் பிரார்த்தனை செய்கின்றான். நசிகேதன் என்ற சிறுவன் தன்னுடைய தவ பலத்தால் யமலோகம் செல்கின்றான். யமலோகம் செல்லும் பொழுது யமனிடம் மூன்று கேள்விகள் கேட்கின்றான். முதல் கேள்வி, ஒவ்வொருவரும் இறந்த பின்னால் எங்கே செல்கின்றனர், என்ன செய்கின்றனர் என்ற கேள்வியை யம தர்மன் கேட்கின்றார்.
இரண்டாவது கேள்வியானது, என்னுடைய மூதாதையர்களும் என்னுடைய அப்பாவுக்கும் எப்பயுமே சந்தோஷமான வாழ்க்கையை கொடு சொல்லி யமதர்மன் கேட்கின்றார். இவ்வாறு முன்னோர்கள் வழிபாட்டில் நம்முடைய பிரார்த்தனை மிக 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 முக்கியம் என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு மேற்கொண்ட அந்த வழிபாடு எப்படி நமக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கின்றது என்பதை பார்க்கும்போது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. தினசரி வாழ்க்கையில் சிரத்தையோடு நாம் வழிபாடு செய்ய வேண்டும், சிரத்தையோடு பக்தி செலுத்த வேண்டும். அதே போன்று மாதா பிதா குரு தெய்வத்துக்கு வேண்டிய சேவைகள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இவ்வாறு செய்கின்ற சமயத்தில் நம்முடைய நீண்ட ஆயுளானது மிக அதிகரிக்கும். அதை காட்டிலும் வழிபாடு தூய பக்தி மிக மிக முக்கியம். இது நிரூபணம் செய்வதற்காக ஒரு நிகழ்வானது ஒரு அமாவாசை தினத்தன்று மார்க்கண்டேயனுடைய வயது கழிந்து இறக்கும் தருவாயில் உள்ளார். அவருடைய அப்பா அம்மா அவர்கள் மிகவும் வருத்தப்படுகின்றார்கள். இன்று அமாவாசை, இன்று இரவு அவனுடைய வாழ்க்கை முடிவடைகின்றது. யமதர்மன் வருகின்றார். மார்க்கண்டேயன் அந்த அமாவாசை நாளில் சிவபெருமானை கட்டி பிடித்துக் கொண்டு அவன் மன்றாடி பிரார்த்தனை செய்கின்றான். அந்த அமாவாசை தினத்தில் அவனுடைய பிரார்த்தனையின் பலனாக யமபெருமானிலிருந்து சிவபெருமான் காப்பாற்றப்பட்டு இன்னும் சில நாட்கள் வாழும்படி அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கின்றான். இந்த அமாவாசை வழிபாடு இருந்தாலும் மகாலய அமாவாசை என்பது என்ன, அதனுடைய சிறப்பு என்ன என்று பார்க்கும் பொழுது, இத்தகைய அமாவாசை வருடத்திற்கு ஒரு முறை வரும், புரட்டாசி மாதம் என்று நினைக்கின்றேன். இந்த மகாலய அமாவாசையுடைய சிறப்பு என்னவென்றால், அந்த அமாவாசையில் யார் வேணாலும் பித்திரு தர்ப்பணம் செய்யலாம், யாருக்கு வேண்டுனாலும். முக்கியமா திருமணம் செய்த பெண்கள் கூடாது.
அந்த அமாவாசை நாளில் நாம் பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய தெரிந்தவர்களுக்கும் நமக்கு வாழ்க்கையில் உதவி செய்தவர்களுக்கும் சேர்த்து நாம் மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் செய்யலாம். இதன் காரணமாகத்தான் வெளியூரில் நீங்கள் வேலை பார்த்தாலும் அவர்கள் சொந்த ஊருக்கு அன்றைய தினம் வருவார்கள். அந்த சொந்த ஊருக்கு வந்து அவருடைய வாழ்க்கையில் உதவிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், தெரிந்தவர்கள், இவர்களுக்கு எல்லோருக்கும் அவர்கள் பித்ருத்தர்ப்பணம் செய்வதன் மூலம் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு பெரிய வாய்ப்பு. உதாரணமாக ராமாயணத்தில் ஒரு நிகழ்வு, அதாவது கயா என்ற இடம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த கயா பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கு ஒரு சிறந்த இடமாக இன்று கருதப்படுகின்றது. அந்த இடத்தில் ராமரும் லட்சுமணரும் பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அந்த தர்ப்பணம் செய்கின்ற சமயத்தில் அவர்கள் வெளியே சென்று சில பொருட்களை வாங்க செல்கின்றனர். நேரமானது போய்கொண்டிருக்கின்றது. அந்த முகூர்த்தத்தில் அவர் பெண்ணி ஆக வேண்டும். இதன் காரணமாக தசரதன் வருகின்றார். இறந்த தசரதன், அம்மா சீதா நீயே பண்ணிவிடு கெஞ்சி கேட்கின்றார். இதன் காரணமாக தசரதன் தன்னுடைய மருமகனிடம் அவர் கேட்கின்ற சமயத்தில் சீதாவானவர் கயாவில் பித்ரு தர்ப்பணம் செய்ததாக புராணங்கள் கூறப்படுகின்றன. இவ்வாறு எத்தனையோ அமாவாசைகள் இருந்தாலும் சில அமாவாசைகளில் மிக முக்கியமான தர்ப்பணங்களும் வழிபாடும் செய்கின்றனர். உதாரணமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, சிவராத்திரி அமாவாசை என்று பல அமாவாசைகள் முக்கியமான அமாவாசையாக இருக்கின்றன. இந்த அமாவாசை சமயத்தில் எந்தெந்த இடங்களில் நாம் முன்னோர் வழிபாடு செய்யலாம் என்றால், நீர் நிறைந்த நதிக்கரை ஓரத்திலும் சமுத்திரங்களிலும் சில கோயில்களில், உதாரணமாக ராமேஸ்வரம், அதே போன்று கயா, காசி, பத்ரிநாத் போன்ற ஆலயங்கள் பக்கத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்யப்பட்டு அவர்கள் பலனடைந்தவர்களும் இன்றும் இருக்கின்றனர். இவ்வாறு ஒவ்வொரு மக்களும் அமாவாசை சமயத்திலேயும் மகாலய அமாவாசை சமயத்திலேயும் நீங்கள் எல்லோரும் முன்னோர்கள் வழிபாட்டின் மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தினால் நீங்கள் பல பலன்களை பெற்று, நல்ல பலங்களை பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்கின்றேன்.